இன்னைக்கான இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஷின்ஸை இந்த வீடியோல பார்க்க போறோம். முதல் கேள்வி, இந்தியாவின் அயலுறவு கொள்கையை வடிவமைப்பதில் எந்த அமைச்சர் முக்கிய பங்கு வகிக்கிறார்? ஆப்ஷன் ஏ பிரதம அமைச்சர், ஆப்ஷன் பி வெளி விவகாரங்கள் அமைச்சர், ஆப்ஷன் சி பாதுகாப்பு அமைச்சர், ஆப்ஷன் டி உள்துறை அமைச்சர். இந்தியாவின் அயலுறவு கொள்கையை வடிவமைப்பதில் எந்த அமைச்சர் முக்கிய பங்கு வகிக்கிறார்? சரியான பதில் வெளி விவகாரங்கள் அமைச்சர். இரண்டாவது கேள்வி, இந்தியாவில் மிகப்பெரிய அலையாத்தி காடுகள் எது? இந்தியாவின் மிகப்பெரிய அலையாத்தி காடுகள் எது? ஆப்ஷன் ஏ பிச்சாவரம் காடுகள், ஆப்ஷன் பி சுந்தரவன காடுகள், ஆப்ஷன் சி மன்னார் வளைகுடா, ஆப்ஷன் டி முத்துப்பேட்டை காடுகள். இந்தியாவில் மிகப்பெரிய அலையாத்தி காடுகள் எது? சரியான பதில் சுந்தரவன காடுகள். மூன்றாவது கேள்வி, சுதந்திர இந்தியாவின் முதல் மற்றும் கடைசி இந்திய கவர்னர் ஜெனரல் யார்? Option A Jawaharlal Nehru, option B Rajendra Prasad, option C C Rajagopalachari, option D Mountbatten Prabhu. சுதந்திர இந்தியாவின் முதல் மற்றும் கடைசி இந்திய கவர்னர் ஜெனரல் யார்? சரியான பதில் சி ராஜகோபாலாச்சாரி. இன்னைக்கான கடைசி கேள்வி, கீழ்கண்டவற்றில் யாருடைய நில நிர்வாக முறையை முகலாயர்களும் ஆங்கிலேயர்களும் பின்பற்றினர்? Option A Feroz Tughlaq, option B Sher Shah, option C Alauddin Khilji, option D Shahjahan. கீழ்கண்டவற்றில் யாருடைய நில நிர்வாக முறையை முகலாயர்களும் ஆங்கிலேயர்களும் பின்பற்றினர்? சரியான பதில் ஷெர்ஷா.